Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணிட்டு வர பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி, பெருச்சாளி இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக துரத்தலாங்கிற டிப் தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த விக்ஸு தான் எடுத்திருக்கேங்க. வாங்க இந்த விக்ஸு வச்சு என்னென்ன டிப் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து கிராம்பு எடுத்திருக்கேங்க. இந்த கிராம்பை வந்து நம்ம இடிகளில் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக இடிக்கணுங்கிறது இல்லைங்க, ஒன்றா ரெண்டாக நல்லா வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதுங்க. பாருங்கள், இப்போ நல்லா இடிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு இடிச்சாச்சுங்க. இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சமாக வந்து நான் எடுத்து தனியாக வச்சுக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் ஒன் யூஸ் பாத்திரமெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அதுதான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த விக்ஸுங்க. இந்த விக்ஸு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இந்த விக்ஸு கிராம்பு சேரும்போது பார்த்திங்கன்னா இதோட வாசமே வந்து எலி பல்லி கரப்பாம்பூச்சிக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. இது கூட நான் கொஞ்சமாக வந்து இப்போ சுடுதண்ணி சேர்த்துக்கிறேங்க. சுடுதண்ணி சேர்த்தும்போது விக்ஸு வந்து நல்லா கரைஞ்சி வருங்க. அந்த கிராம்போட வாசமெல்லாம் வந்து தண்ணியில் நல்லாவே இறங்குங்க. அதுக்காக தான் இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கிராம்போட காரம், இந்த விக்ஸோட வாசம் எல்லாம் இறங்கும்போது பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு பவர்ஃபுல் ரெமெடியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ இந்த டப்பாவை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ அரை மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நல்லாவே வந்து ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இன்னொரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு ஜூஸ் பாட்டிலில் தான் ஊற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன ஜூஸ் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த மூடியில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிராம்பு தண்ணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ண போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் தான் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. நைட் எப்பயுமே படுக்க போகும்போது நம்ம அடுப்பு வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு படுப்போங்க. இந்த அடுப்பு மேலே, கவுண்டர் டாப் மேலே எல்லாம் இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குவாங்க. இந்த ஓரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்குங்க. அதனால் இந்த ஓரங்கள்லாம் நல்லா அடித்து விட்டுருங்க.
இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக வந்து இதோட வாசத்துக்கே வந்து பல்லி கரப்பான்பூச்சி எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி பீரோ ஓரங்கள் எல்லாம் பல்லி அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி வாஷிங் மிஷின் இந்த ஓரத்துலேயும் வந்து அதிகமாக இருக்குங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், அதே மாதிரி ஜன்னல்லாம் இந்த மாதிரி நல்லாவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஓரங்கள்லாம் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இங்கேயும் வந்து பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே சிலிண்டர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சிலிண்டர் கீழே பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் உள்ளுக்குள்ளே போயிருங்க. அதே மாதிரி பல்லியெல்லாம் இருந்துச்சுன்னா இருக்குங்க. அதுக்கும் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பாருங்கள், இந்த நடுப்பகுதியில் இருக்கிற இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம எடுத்துடலாங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அதே மாதிரி பண்ணுங்கள். இந்த டிப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கொசுக்காக தாங்க. சிலருக்கு வந்து இந்த குட் நைட் ஆல் அவுட் எல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து அலர்ஜி மாதிரி இருக்குங்க. அதனால் அவங்களுக்காக இது நேச்சுரலான ஒரு ரெமடிங்க. பவர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை அந்த நடுவில் இருக்கிற அந்த வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன மூடியோ இல்லை வாட்டர் can மூடி எதாச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது மேலே இந்த வெங்காயத்தை வச்சு விட்ருங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக எடுத்து கிராம்பு பொடி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த கிராம்பு பொடியை வந்து இதில் சேர்த்துர்லாங்க. இப்போ இது கூட ஒரு கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட வேப்பெண்ணெய் இருந்தால் வேப்பெண்ணெய் சேர்த்துங்க, இல்லாட்டி இந்த மாதிரி நல்லெண்ணெய் இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு திரி எடுத்திருக்கேங்க. இந்த திரியில் வந்து நம்ம விக்ஸு வந்து நல்லா தடவி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இந்த திரியில் வந்து நல்லா வந்து தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே வந்து தடவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணியிருக்கிற இந்த வெங்காயத்தை எண்ணெயில் வந்து இந்த திரியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ வந்து தீபம் போட்டுக்கலாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கொசுவெல்லாம் ஓடி போயிருங்க. இதோட வாசமே இந்த தீபம் எரிய எரிய நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க வீடு. இந்த வாசத்துக்கே வந்து கொசு எதுவுமே வந்து வீட்டுக்குள்ளே வராதுங்க. இது ஒரு நேச்சுரலான ரெமடிங்க. கண்டிப்பாக இந்த ரெமடியும் வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இயற்கையான வழியில் வந்து கொசுவை வந்து ஈஸியாக துரத்திடலாங்க. இந்த மாதிரி வந்து பெட்ரூமில் வந்து வச்சு விட்டுட்டிங்கன்னா போதுங்க. கண்டிப்பாக வந்து வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட வராதுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா எலி பெருச்சாளிக்கு உண்டான டிப்பு தாங்க. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 3 பிஸ்கெட் போல் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே வந்து பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. எலி பெருசாலிக்கு எப்பயுமே வந்து தேங்காய் அதிகமாக பிடிக்குங்க. தேங்காவோட வாசம் எங்கே அடித்தாலும் வந்து எலியும் பெருசாலியும் இருந்தால் ஓடி வந்துடுங்க. இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வினிகர் சேர்த்துட்டு இந்த வினிகர்லேயே வந்து நல்லா வந்து இந்த தேங்காவையும் பிஸ்கட்டையெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்து சேர்த்து நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நான் வந்து இந்த பிஸ்கெட்டை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இது சாப்பிட்டா கண்டிப்பாக எலி பெருசாலி எது இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இறந்துருங்க. ஏன்னா இதுக்குள்ளே நம்ம வந்து வினிகர் சேர்த்துருக்கோம், பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோங்க. அது வந்து எலிக்கு சுத்தமாகவே ஆகாதுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ஓடிடுங்க. அதே மாதிரி இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மற்ற இதை எலி பெருசாலி தவிர மற்ற விலங்குகள் ஏதாச்சும் சாப்பிட்ற போகுதுங்க. சாப்பிடாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எங்கே அதிகமாக தொந்தரவு கொடுக்குதோ அந்த இடத்துல மட்டும் இதை கொண்டு போய் வைங்க. இப்போ பாருங்கள், ஒரு தேங்காய் தொட்டி எடுத்துக்கலாங்க. தேங்காய் தொட்டியில் இதெல்லாம் இந்த உருண்டையை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு எலி பெருசாலி தொந்தரவு எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே வச்சிடலாங்க. எனக்கு இங்கே எப்பயுமே வந்து எலி தொந்தரவு இருக்குது, அதனால் இந்த இடத்துல வச்சிட்றேங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாசலில் ஒன்று வச்சு விட்றேங்க. வாசல்லையும் வந்து இந்த தொந்தரவு இருக்குங்க, அதனால் அங்கேயும் ஒன்று வச்சு விட்டுறேங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு எஃபெக்டிவாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.